நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு டேஸ் தேவைப்படுகிறது. புரதம். ஸ்கர்வி டேஸ் குறைபாட்டினால் உருவாகிறது. Vitamin C. Calcium dash வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு ஆகும். ஆப்ஷன் இ தாது உப்புக்கள். நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றில் அதிக வைட்டமின்களும் தாது உப்புகளும் உள்ளன. பாக்டீரியா ஒரு சிறிய டேஸ் நுண்ணுயிரி. புரோகேரியாட்டிக். சூரிய ஒளி விட்டமின் என்பது டி. நெல்லிக்கனியில் அதிக அளவு காணப்படும் விட்டமின் சி. தாது உப்புக்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. பாதுகாப்பு உணவு. முருங்கை இலையில் உள்ள விட்டமின்கள் ஏ மற்றும் சி. தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல, இதற்கும் சிறந்தது. மனம். புகையிலையை மெல்லுவதால் ஏற்படுவது பற்குழிகள். முதலுதவி என்பதன் நோக்கம் வலி நிவாரணம். காசநோய் என்பது டேஸ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோ. டெங்கு காய்ச்சலின் முக்கிய அறிகுறி இரத்த தட்டக்களின் எண்ணிக்கை குறைவு. வைரஸ் மற்றும் பாக்டீரியாவால் உண்டாகும் நோய் இளஞ்சிவப்பு கண் நோய். தீவிர இரத்த சோகையினால் இளம் குழந்தைகளுக்கு டேஸ் தொற்று, நாள்பட்ட வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். கொக்கிப்புழு. டேஸ் ஆம் ஆண்டு உலகிலேயே முதன் முதலில் பென்சிலின் கண்டறியப்படுகிறது. 1928. டேஸ் ஊசியாக எடுக்காமல் மாத்திரை வழியாக உட்கொள்ளலாம். இரும்பு சத்தை.
மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது பென்சிலின். ஊட்டச்சத்து குறைபாட்டினால் ஏற்படுவது கழுத்துக்கழலை. குழந்தை பருவத்திலேயே கொடுக்கப்பட வேண்டிய தடுப்பூசி MMR. Days வயதிற்கு இடைப்பட்ட காலம் வளரிளம் பருவம் எனப்படும். 11 முதல் 19. உயிரினங்கள் பாலின முதிர்ச்சியடையும் காலம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பருவமடைதல். ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. குரல்வளை. வளரிளம் பருவ ஆண்கள் மற்றும் பெண்கள் பலரின் முகத்தில் காணப்படும் பருக்கள் டேஸ் சுரப்பினால் உண்டாகின்றது. எண்ணெய்.